Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஃபிஷியல் மூவி ட்ராக்கர்ஸ், அது வந்து ஒரு பிக்கெஸ்ட் இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய மூவி ட்ராக்கர்ஸ், இவங்க வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தடம், கழகத் தலைவன், தடையறத்தாக்க, மீகாமன் இந்த படத்தில் எடுத்த மகிழ் திருமேனி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு மகிழ் திருமேனி எடுத்த படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஓப்பனிங்கே கிடையாதாமா. ஸோ பக்கத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருச்சு, ஒரு பெரிய படம் அப்படின்னா அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா தான் இந்த படத்துக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால எப்பயுமே பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி படத்தை கலாய்க்கிறதுக்காக தான் வருவாங்க. ஸோ கலாய்ச்சிட்டு போகலாம்டா டைம் பாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டமே இருக்காதாமா அவர் படத்துக்கே, அந்த மாதிரி தான் இருந்துச்சாமா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலாய்க்கிற மூடில் தான் உட்காந்து படத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா படத்தோட ஒரு 5 to 10 minutes அது மூவ் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படியே சைலண்ட்டாக இருப்பாங்க. இது வந்து நானே டேரெக்டாக பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி மகிழ் திருமேனி சொல்லியிருக்காரு. கைஸ், இது தான் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியோட ஒன் ஆஃப் the speciality அப்படின்னு சொல்லலாம் கைஸ். எனக்கு தெரிஞ்சு ட்ரக் டீலிங் மூவிஸை ஒரு பெரிய அளவு சினிமாக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி தான். அதை நான் அடிச்சு சொல்லுவேன். மீகாமன் படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு இன்ஸ்பிரேஷனை வந்து அவர் கொண்டு வந்திருந்தார். அதுக்கப்புறமா லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரக் டீலிங் படத்தை வந்து எடுத்து பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு முதல் அஸ்திவாரம் போட்டது நம்ம மகிழ் திருமேனி தான். அவர் ஒரு ஜானரில் ஒரு கான்செப்டில் படத்தை கொடுத்ததுக்கப்புறமா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதே ஜானரில் வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சாங்க கைஸ். பட் அவர் மேலே அடிக்கடி எல்லாருமே விற்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் வந்து நிறைய பார்ப்பார். ஒரு ஷார்ட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 டீமில் எடுத்துருவார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கும் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு மேலே எடுத்திருக்காராமா ஒரு படத்துக்குமே. அதனால பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிச்சவங்களே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு படத்தில் நடிச்சோன்றது மறந்துடுறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மோஸ்ட் வாண்டட் டேரக்டராக லிஸ்ட்டில் தான் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த vidaamuyarchi படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறமா இன்னும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய படங்கள்லாம் அவர் கிடைக்க போகுது அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி கொடுத்துருக்க இந்த ஒரு இன்டர்வியூ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.